இலங்கையில் அந்த புத்த பிக்குகள் என்ற பெயர்ல இருக்கக்கூடியவர்கள் ஆட்டம் போடக்கூடிய நிலையில அவர்கள் முஸ்லிம்கள் உயிரோட தீ வச்சு கொளுத்துவேன்னு மிரட்டுறான். இப்படிப்பட்ட பேச்சுக்களை ஒருத்தவன் பேசுறான். அப்ப அவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணி முஸ்லிம்களுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய நடத்தப்பட்ட போராட்டத்துல இது போன்று பேசப்பட்ட பேச்சை கண்டித்து தௌஹீத் ஜமாஅத்தினுடைய ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாஅத்தினுடைய பொதுச் செயலாளர் ராசிக் என்பவர் பேசுகின்றார். அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு நம்முடைய அந்த போராட்டமானது அவர்களை கைது செய்ய வைக்கின்றது. அவங்க கைது செய்யப்பட்ட உடனே என்ன செய்யறாங்க, தௌஹீத் ஜமாஅத்தினுடைய ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாஅத்தினுடைய பொதுச் செயலாளர் ராசிக் என்பவரை கைது பண்ண வேண்டும், அப்படி இல்லாவிட்டால் புத்த பிக்குகள் 100 பேர் சேர்ந்து நாங்க தீ குளிச்சுக்கிட்டு செத்து போயிருவோன்றான். அந்த இலங்கை அரசு அந்த புத்த பிக்குகளுக்கு அடிபணிந்து ராசிக் என்ற நம்முடைய சகோதரரை கைது செய்கின்றார்கள். இப்ப என்ன நிலைமை? அந்த புத்த பிக்குகள், புத்தர் மதத்தை சேர்ந்த அந்த இனவெறியர்கள் வெறியோடு திரிகிறதோட மட்டும் இல்லாம இங்கே உள்ள கபரு வணங்கிகள் என்ன செய்யறாங்க, பாத்தீர்களா கைது பண்ணா ரொம்ப சந்தோஷமா தெரியக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் இது போன்ற மிரட்டல்கள், உருட்டல்கள், கைதுகள், அடி, உத, வெட்டு, குத்து, இதெல்லாம் என்ன ஏகத்துவத்திற்கு புதிதா? இஸ்லாத்திற்கு புதிதா? கிடையாது. எத்தனையோ நபிமார்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக எத்தனையோ பேருடைய தலை இரு கூறாக பிளக்கப்பட்டது. அவர்களுடைய உடல்கள் இரும்பு சீப்புகளால் சீவப்பட்டன. இப்படிப்பட்ட கொடுமைகள் நிகழ்ந்த போதிலும் அது அவர்களுடைய ஈமானை கொஞ்சமாவது அசைச்சிச்சா? கிடையாது. இந்த ஏகத்துவத்துல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு ஏகத்துவவாதிக்கு இதெல்லாம் ஒரு எறும்பு கடியை விட சின்னது. எப்படி ஒரு கொசு கடிச்சா அப்படி தட்டி விட்டுட்டு போறோமோ அந்த மாதிரி இதையெல்லாம் தட்டி விடக்கூடிய நிலைமையில தான் இந்த ஏகத்துவவாதிகள் வார்த்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படித்தான் இதுக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் இதைத்தான் நம்ம வழிமுறையாக நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதைத்தான் நமக்கு வழிமுறையாக கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அப்ப நம்ம பார்த்தோமே ஆனால் இந்த மாதிரி கைது பண்ணவனே, பார்த்து விட்டீர்களா, கைது பண்ணி விட்டாங்கல்ல, என்னமோ கைது இஸ்லாத்தை சொன்னதற்காக ஏகத்துவத்துல உறுதியாக நின்றதற்காக கைது செய்த ஒரு விஷயத்தை கொச்சைப்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த கபர் முட்டிகள் பேசக்கூடியதெல்லாம் பார்க்கின்றோம். சந்தோஷப்படுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் கைது பண்ணிட்டாங்களாம், இன்னும் 2 ரூபாயை சேர்த்து கைது பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே என்று சொல்லி கபரு வணங்கிகள் கூக்குரல் போடக்கூடிய ஒரு அநியாயத்தை நம்ம பார்க்கின்றோம். அப்ப இந்த மாதிரியாக கூக்குரல் போட்டால் நாங்கள் என்ன பயந்து விடுவோமா?
இப்படிலாம் சொன்னா இஸ்லாத்தை சொல்வதை விட்டு நிறுத்தி விடுவார்களா? கிடையாது. இன்னும் சொல்வதாக இருந்தால் இது போன்று நீங்க செய்ய செய்யதான் அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இந்த ஏகத்துவம் இன்னும் பல மடங்கு வளரும். அப்படித்தான் இந்த இஸ்லாம் வளர்ந்தது. இதுக்கு முன்னால் அந்த மாதிரிதான் ஏகத்துவம் எழுச்சி கண்டது. என்னன்னா, இப்படி நம்ம கைது பண்ணவனையும் பயந்துகிட்டு இஸ்லாத்தை சொல்ல மாட்டாங்க என்று சொல்லி நினைக்கின்றார்கள். இந்த இதே PJ அவர்கள் வந்து மலேசியா செல்லும் பொழுது PJ கைது செஞ்சான். கைது செய்த உடனே என்ன நிலைமை? PJ கைது, சந்தோஷமா. கபர் வணங்கிகளாக இருக்கட்டும், நாங்களும் தௌஹீத்வாதிகள் தான் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய போலி தௌஹீத் வேடம் போடக்கூடியவர்களாக இருக்கட்டும், எல்லாம் சேர்ந்து என்ன செஞ்சாங்க? மெசேஜ் அனுப்புறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் PJ கைது. என்ன PJ என்ன அடுத்த உங்களைய கையை பிடிச்சி எடுத்துட்டா ஜெயிலுக்கு போனாரு. ஏகத்துவத்தை உறுதியா மக்கள் மத்தியில எடுத்து சொன்னதற்காக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதற்காக கைது செய்யப்பட்டது. இதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கைது செய்யப்படல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இதே போன்றுதானே கைது செஞ்சு உள்ள வச்சாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைக்கு போனது என்ன கேவலமா? கிடையாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைக்குள்ள போய் தாவா பண்ணாங்க. சிறையில தூக்கி உள்ள போட்டா ஒரு ஏகத்துவவாதியினுடைய நிலை இப்படித்தான் இருக்கும். நீ எங்களை கொண்டு ஜெயில அடைக்கிறியா, ஜெயிலுக்குள்ள தாவா பண்ணுவோம் என்ற அடிப்படையில தான் இந்த ஏகத்துவம் இன்னும் பல மடங்கு வளருமே ஒழிய இதை எவனும் அழிச்சிட முடியாது. ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஉ லக்கும் ஃபக்ஷவுஹும் ஃபஸாதஹும் ஈமானா. சொல்லப்பட்டது, அவர்களுக்கு எதிராக மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரண்டுட்டாங்க, உங்களுடைய சோலி முடிஞ்சு போச்சு, உங்களை அழிக்கிறதுக்கு திட்டம் தீட்டி விட்டார்கள், எல்லோரும் உங்களுக்கு எதிராக இந்த உலகமே திரண்டு விட்டது என்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட போது பயந்தார்களா? கிடையாது. ஃபஸாதஹும் ஈமானா, அது அவர்களுடைய ஈமானை இன்னும் அதிகரிக்க செய்தது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்படி அதிகரிக்க செய்த அந்த ஈமானோடு உறுதியாக இருந்தவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? காலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் தான் எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவன், அவன் தான் எங்களுடைய சிறந்த பாதுகாவலன் என்று ஏகத்துவத்தில் உறுதியான மக்கள் சொன்னார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றானே. எப்படி வந்து தமிழகத்துல ஆரம்பத்துல அடி உத மிதி சகோதரர் PJ அவர்களை வெட்டினார்களோ அந்த மாதிரி இப்ப அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இலங்கையில மிகப்பெரிய ஒரு எழுச்சி ஏற்படுவதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் சகோதரருடைய நம்முடைய கொள்கை சகோதரனுடைய கைது. இதற்காக பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான ஏகத்துவவாதிகள் அந்த சகோதரனுக்காக பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். அதற்காக அவர்கள் மனம் தளரவில்லை.
அந்த சகோதரன் உறுதியாக நிற்கின்றார். ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாஅத் சகோதரர்களும் இதை எப்படி சட்ட ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய விதத்தில் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை விளங்கி வைத்து இது போன்ற பணிகளை செய்து வருகின்றார்கள். அப்ப நம்ம என்ன இதுல கவனிக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு இலங்கையில இஸ்லாம் மிகப்பெரிய எழுச்சி பெறுவதற்கு உண்டான ஒரு படிக்கல்லை அல்லாஹ் இந்த கைதின் வாயிலாக நிகழ்த்தி காட்டி இருக்கின்றான் என்பதுதான். இன்ஷா அல்லாஹ் இதை எதிர்காலத்தை விளங்கிக் கொள்வார்கள். இலங்கை முஸ்லிம் இந்த கபர் வணங்கிகளும் விளங்கிக் கொள்வாங்க, இந்த இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடிய ஒவ்வொரு எதிரியும் விளங்கிக் கொள்வார்கள் என்பதுதான் இதுல நாம படிக்க வேண்டிய படிப்பினை. அப்ப இப்படித்தான் எதிர்ப்பு வரும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அவர்கள் தங்களுடைய வாய்களால் இந்த ஏகத்துவ ஜோதியை ஊதி அணைத்து விடலாம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை பரிபூரணப்படுத்தியே தீருவான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுழ்ஹிரஹு அலா தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவன் எதற்காக இந்த தூதரை அனுப்புனா எதுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல உள்ள அனைத்து மத மார்க்கங்களை விடவும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தன்னுடைய இந்த தூதரை சத்தியத்துடனும் நேர்வழியுடனும் அனுப்பி இருக்கின்றான். எதற்கு அனுப்புனா? அனைத்து மார்க்கங்களை விடவும் இந்த இஸ்லாம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அந்த முஷ்ரிக்குகள் வெறுத்தாலும் இந்த இஸ்லாம் மேலோங்கிய தீரும், அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும் என்பது அல்லாஹ் இங்கே நன்மராயமாக சொல்லி காட்டி இருக்கின்றான். ஆக இந்த எதிர்ப்புகள், இந்த மிரட்டல்கள், உருட்டல்கள், கைதுகள் எல்லாம் எந்த விதமான பாதிப்பையும் ஏகத்துவவாதிக்கு ஏற்படுத்தாது. இது ஏகத்துவத்திற்குண்டான எழுச்சியினுடைய படிக்கல் தான்.